இன்னையோட நம்ம முடிக்கிறோம் ஷார்ட்கட்டு. இன்றைக்கி வி பார்க்கணும். வீணா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா வின் பண்ணுறது. வின் பண்ணுறதுனா என்னது? நாம் ஜெயிச்சிட்டோம், அதாவது வின் பண்ணிட்டோம். நம்ம எப்படி இந்த ஷார்ட்கட் வந்து எல்லாம் படித்து முடிச்சிட்டோமோ அதே மாதிரி நம்ம வின் பண்ணிட்டோம். சரியா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் நம்மளே வச்சுக்கிடுவோம். சரியா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக படிச்சுட்ருக்குறோம். நமக்கு அறிவு இருக்கிறனால நம்ம படிச்சுட்ருக்குறோம். நம்ம நிச்சயம் ஒரு நாள் கண்டிப்பாக, அதாவது நிச்சயம் ஒரு நாள் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம இது வரைக்கும் எல்லோரும் படிச்சுட்ருக்குறோம். சரியா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நம்ம ரிலேஷன் வீட்டுக்கெலாம் போகணுன்னு வைங்களே, இப்போ வேலை இல்லாமல் போகும்போது இங்கே பாரு உன்னோட சின்ன பையன் அவன்லாம் வேலைக்கு போயிட்டான், அவன் வேலைக்கு போயிட்டான், நீ என்னென்னா இதையே நம்பிட்டு உட்காந்துட்ருக்கிற, அவங்களாம் காசு கொடுத்து போயிடுவாங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க. நம்மளை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மரியாதை கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, உபசரிக்க கூட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளை வந்து வித்தியாசமாக பார்ப்பாங்க, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வித்தியாசமாக பார்ப்பாங்க. நம்மளை பிரித்து பிரித்து பேசுவாங்க. சரியா? எல்லார் வீட்லேயும் இப்படி நடக்காது, சில மோஸ்ட்லி இது மாதிரி இருக்குது, அதனால் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கிறேங்க. ஓகே, அப்போ நம்ம அறிவால் வந்து நிச்சயமாக வின் பண்ணிடுவோன்னு நம்ம இது வரைக்கும் படிச்சுட்ருக்குறோம். ஷார்ட்கட்டுக்காக நம்ம ஆனால் ரிலேஷன்ஸ் வீட்டில் வந்து நம்ம உபசரிக்க மாட்டாங்க, நம்மளை ஒரு வித்தியாசமாக பிரித்து வச்சு பார்ப்பாங்க, பேசுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பேர் நம்ம பாஸ் ஆகிட்டோன்னு வைங்க, நமக்கு அன்றைக்கி எப்படிமா இருக்கணும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்படியே வானத்தில் வந்து அந்த வெடியெல்லாம் கொளுத்தி போடணும். சரியா? இன்னொரு ஒரு தம்பி படிச்சுட்ருப்பான். அந்த தம்பி அடிக்கடி சொல்லுவான், அக்கா நான் மட்டும் வின் பண்ணிட்டேன்னு வைங்கக்கா, பாஸ் ஆகிட்டேன்னு தெரிஞ்சிச்சு அன்றைக்கி நைட்டே பெரிய வெடி வாங்கிட்டு வந்துடுவேங்க, ஏதோ வெடி பேர்லாம் சொல்லுவான், வாங்கியாந்து போட்டுட்ருவேங்க வானத்தில். என்னடா இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு எதுக்கு திடீர்னு வெடி வெடிக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணுக்கா நான் பாஸ் ஆகிட்டேன்னு அடிக்கடி சொல்லுவான். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக கண்டிப்பாக நான் ஜெயிப்பேங்கிற ஒரு நம்பிக்கையோட படிச்சுட்ருக்கிறாப்புல. இப்படியே தான் சொல்லுவான், வானத்தில் நான் கண்டிப்பாக நான் வெடி அன்றைக்கி பாஸ் ஆன அன்னைக்கு நான் வெடி வெடிப்பேங்க அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி தான் அப்போ வானத்தில் வந்து நம்ம வெடியெல்லாம் கொளுத்தி போடணும். சரியா? தப்பே இல்லை, நம்ம சந்தோஷம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி நினச்சிட்ருப்போம், இப்போ வந்து நம்ம படிச்சுட்ருப்போம். படிச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு தான் அந்த சிந்தனை வந்துடும், நம்ம ஜெயிப்போமா தோற்றுருவோமா அப்படின்னு நம்ம வந்து ஒரு படிச்சுட்டு இருக்கும்போதே தானே அந்த சிந்தனை வரும். அது மாதிரி தான் நம்ம இதையும் நினச்சிட்ருக்குறோம். சரி, நம்ம ரிலேஷன் வீட்டிலலாம் இப்படி பண்ணுறாங்க, நம்ம மாதிரி ஜெயிச்சிட்டா வானத்தில் வெடியெல்லாம் கொளுத்தி போடணும், நம்ம நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிருவோம் அது மாதிரி நினச்சிட்ருக்குறாங்க. அந்த டைம் வந்து ஒரு பறவை வானத்தில் போகுது. சரியா? அந்த பறவை வந்து அந்த அழகாக அந்த பறவைக்கு கண் எப்படி இருக்குன்னா அவ்வளோ அழகாக, ஏன்னா பறவையோட கண்கள்லாம் பார்க்க உத்து நோக்கணும்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சரியா? குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். அப்படின்னா அந்த பறவையோட கண் வந்து அழகாக இருக்குது. அது வந்து அதுக்கான விசையை பயன்படுத்தி அழகாக மேலே பறந்து போகுது. சரியா? பறந்து போகுது. அதுக்கப்புறம் அது காற்று எந்த திசையில் வீசுதோ அந்த திசையை நோக்கி போகுதுன்னு வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. கதை கொஞ்சம் கூட பேசிட்டேன், சாரி. ஓகே, அப்போ வீணா நமக்கு என்ன பண்ணுறது? ஆல்ரெடி வந்து விண்மீன் படித்தோம். விண்மீன் அதாவது மீயனாவுக்கு வந்து மின்மீன் வச்சுக்கிறோங்க. மின்மீனா மேலே மேலே அது மாதிரி வரும். இதுக்கு வந்து இதுக்கும் வி வர்றதுனால நமக்கு வந்து அதனால தான் அதுக்கு வந்து வின் பண்ணுறது சொன்னேன். சரியா? வின் பண்ணுறது, ஜெயிக்கிறது. ஓகே, இப்போ திருப்பி சொல்கிறேன்.
நான் வந்து என்னுடைய அறிவால் நிச்சயம் ஒரு நாள் வந்து, நிச்சயம் அறிவால்னா எங்கள் அறிவை காணுமே இந்த இருக்குது, நான் என்னோடய அறிவால் நிச்சயம் ஒரு நாள் வின் பண்ணுவேன். என்னோடய ரிலேஷன்ஸ் வீட்டெல்லாம் என்னை எப்படி பண்ணாங்க, உபசரிக்க மாட்டாங்க. உபசரிக்கம்னா உபசரிக்க மாட்டாங்க. என்னை வந்து வித்தியாசமாக பார்ப்பாங்க. இதெல்லாம் இங்கே உருப்பட போகுது, சொல்லு பேச்சு கேட்காது, வித்தியாசமாக பார்ப்பாங்க. நம்மளை பிரித்து வச்சு பேசுவாங்க. சரியா? இதுதான் பண்ணுவாங்க. நமக்கு வந்து இப்போ இதெல்லாம் நினச்சிட்ருக்குறோம். நினச்சிட்டு நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னா ஒரு வானத்தில், ஏன்னா ஆகாயம்னாலும் வானம்னாலும் ஒன்று தான். விசும்பு என்பதன் பொருள் வானம். சரியா? அசும்புனா நிலத்தை குறிக்கும், விசும்புனா வானத்தை குறிக்கும். அப்போ விசும்புனாலும் ஆகாயம்னாலும் ஒன்று. அதனால தான் வந்து வானம் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன். அப்போ வானத்தில் வந்து நம்ம என்ன கொளுத்தி போடணும், வெடி கொளுத்தி போடணும். அதான் கொளுத்திரம். அப்போ கொளுத்திரம்ல கொளுத்தி, ஸோ கொஞ்சம் அப்படி வச்சுக்கோங்க, கொளுத்தி கொளுத்தி. ஓகேவா? கொஞ்சம் லேசாக வருதுல, அதனால் அப்போ வானத்தில் வெடியெல்லாம் கொளுத்தி போடணும் அப்படின்னு இமேஜின் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த டைம் வந்து ஒரு அழகான கண் கொண்ட பறவை தனது விசையை பயன்படுத்தி காற்றின் திசையில் பறக்கிறது. இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. அடுத்து வி. வீணா நமக்கு வந்து நல்லா தெரியும். வீணா மலர். ஓகேவா? இதில் மலர்னாலும் பூனாலும் நமக்கு ஒன்று தான். அதே மாதிரி சாவுனாலும் மரணம்னாலும் ஒன்று தான். மகரந்த ரெண்டு வாட்டி வந்துக்கனால இதை வந்து அடிச்சிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம பூக்களை வந்து தலையிலையும் வைப்போம், கழுத்துலையும் சூடுவோம். அதே மாதிரி ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பூக்கள் போடுவாங்க. சரியா? அப்படி தானே? அப்போ பூவை வந்து நம்ம சாவுக்கு, அதாவது மரணம் அடைஞ்சவங்களுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? அப்போ அந்த பூவை வந்து அப்படியே ஃபுல் பூவையும் வந்து அந்த தூக்கிட்டு போவாங்களா, போகும்போது எல்லா பூவையும் வந்து அப்படி அப்படியே போட மாட்டாங்க. என்ன பண்ணி வச்சுக்கிருவாங்கன்னா அதை வந்து உதுத்து உதுத்து வச்சுக்கிருவாங்க. அதாவது தனித்தனியாக பிச்சு பிச்சு வச்சுக்கிருவாங்க. அப்போ அது மகரந்தம், அந்த பூவில் உள்ள கரு, இதெல்லாம் வந்து பிரித்து பிரித்து வந்து நீக்கம் செய்து ஒன்று ஒன்றா நீக்கி நீக்கி வச்சுக்கிருவாங்க. சரியா? அதுக்கப்புறம் அவர் ஏன் இறந்தார் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஒருத்தர் ஒரு இறந்த வீட்டுக்கு போனோம்னா இவர் எப்படிப்பா இறந்தாரு, முடியாமல் கிடந்தாரா, இல்லை எதுவும் தூக்கு மாட்டிட்டாரா, அது மாதிரி விசாரிப்பாங்கள்ல. அதே மாதிரி இவருக்கு விசாரிக்கிறாங்க. இவருக்கு விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு பறவையை வந்து விரும்பியிருக்கிறாரு. சரியா? எதை விரும்பியிருக்கிறாரு? ஒரு பறவையை வந்து விரும்பியிருக்கிறாரு. ஆனால் அந்த பறவையோட ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சு, மோதல் ஏற்பட்டுருச்சு. அந்த பறவையோட மோதல் ஏற்பட்டுருச்சு. அந்த மோதலால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பறவையை கொல்ற அளவுக்கு போயிட்டார். கொல்ற அளவு போனனால சோர்வடைஞ்சு இறந்து போயிட்டார். இதெல்லாம் ஷார்ட்கட்டுன்னு கேட்காதீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது. சரி, இப்போ நான் திருப்பி கம்பைன் பண்ணி சொல்கிறேன்.
வீணா மலர். அப்போ மலரை வந்து மலர்னாலும் பூனாலும் ஒன்று. மலரை வந்து சாவுக்கு, அதாவது மரணத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்படி யூஸ் பண்ணுறப்ப அது மகரந்தம், அதில் உள்ள கரு சூலகம் கருலாம் இருக்குல்ல, அதில் வந்து தனித்தனியாக நீக்கம் செஞ்சுருவாங்க, நீக்கி பிரித்து வச்சுருவாங்க. சரியா? நீக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க எப்படி இவர் இறந்தார் அப்படின்னு. அவர் வந்து பறவையை வந்து விரும்புதெல்லாம் விரும்பியிருக்கிறார், ஒரு பறவையை விரும்பியிருக்கிறாரு. அந்த பறவையோட மோதல் ஏற்பட்டுருச்சு. அதாவது மோதல்னா சண்டை தானே, ஸோ மோதல் ஏற்பட்டுருச்சு. அதனால அவரை வந்து இந்த பறவையை வந்து கொல்ற அளவுக்கு போயிட்டார். அதான் கொல்லுதல். அதனால அவர் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சு இறந்து போயிட்டார். அதனால் மலரை தூக்கி போட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. அடுத்து வேயண்ணா. வேயண்ணா அப்படின்னாலே என்னென்னா வேலை. சரியா? நம்ம வேலைக்காக தானே படிச்சுட்ருக்குறோம். ஓகே, வேலை. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ வேலை ஒழுங்காக நடக்குதா இல்லையான்னு ஒரு சூப்பர்வைசரோ யாரோ வந்து கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரியா? அவங்க வந்து அதான் நமக்கு வந்து அந்த காலத்தில் வந்து ஒற்றர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ நீ என்ன வேவு பார்க்குறியா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ வேவு பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஒற்றரை வந்து நியமிச்சிருப்பாங்க. அதான் வேயனானா வேலை, வேலை பார்க்க, ஐயோ வளர்றேன். வேயனானா வேலை. அப்போ வேலை வந்து ஒழுங்காக பார்க்குறாங்களா அப்படின்னு ஒற்றர் ஒருத்தரை வேவு பார்க்க வச்சிருக்கிறாங்க. வேலை சரியாக நடக்குதான்னு ஒற்றர் ஒருத்தர் வந்து வேவு பார்க்குறாங்க. அவ்வளோதான், குழப்பிக்க வேணாம். அடுத்து வானா. வானாக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, வானா நமக்கு நல்லா தெரிஞ்ச வார்த்தை வயல். இப்போ வந்து வீட்டில் வந்து வயல் இருக்கும், ஒரு 4 ஏக்கர் இருக்கும், 4 பசங்க இருப்பாங்க. அப்போ 4ல் ஒரு பங்கு ஒரு பையனுக்கு போயிடும், அப்படி தானே? ஸோ அது மாதிரி தான். அப்போ வானா வயல். இப்போ வயலில் வந்து இப்படி தான், இதுதான் வயல், இதை 4 பங்காக போட்டு 4ல் ஒரு பங்கு எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வை. வைனா வந்து கூர்மை, புல், வைக்கோல், வையகம், வைதல், சபித்தல், கொடு. இதுக்கு வந்து எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, வைனா நமக்கு வந்து கிராமத்தில் நிறைய பேருக்கு தெரியும், வைக்கோல் புல். சரியா? இதானே மாட்டுக்கு வைப்பாங்க. வைக்கோல் புல் வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே கொடு வந்துக்கனால கொடுப்பாங்க. கிராமத்தில் வந்து வைக்கோல் புல் வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அந்த உலகத்தில் வந்து ஒரு சில மாடு, இப்போ மனுஷில் ஒரு சில பிறவி குறை சொல்கிற பிறவிலாம் இருக்கிற மாதிரி எல்லாருமே குறை சொல்லுவான், யாருமே அப்படி நல்லவங்க கிடையாது. அப்போ சில பேர் அந்த உலகத்தில் வந்து மாடும் சில மாடு இருக்குது. அது என்ன பண்ணும்னா தீனு வைக்கோல் புல் கொண்டுட்டு போவாங்க. இவன் நமக்கு போடுவானா போட மாட்டானா, யாருக்கு கொண்டுட்டு போகிறான், அந்த மாட்டுக்கு கொண்டுட்டு போகிறானா நமக்கு கொண்டுட்டு வரான்னு கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு போடலேன்னு வைங்க, உடனே வைந்துரும், அதாவது திட்டிடும், சபிச்சிடும். கஷ்டப்பட்டு பாரு நானும் தான் பட்டினியாக கிடக்கிறேன், எனக்கு வைக்கிறானா பாரு, அந்த மாட்டுக்கு மட்டும் போய் தீனை வைக்கிறான் அப்படின்ட்டு அந்த மாடு வந்து வையுது, அதாவது சபிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. கனெக்ட் பண்ணிக்கிறங்க வேறு வழியில். அப்போனா வைனா வைக்கோல் புல். சரியா? வைக்கோல் புல் வந்து நம்ம எது கொடுப்போம், மாட்டுக்கு கொடுப்போம். அப்போ உலகத்தை, ஏன்னா வையகம்னா உலகம். இப்போ உலகத்தில் வந்து சில மாடு என்ன பண்ணால் கூர்மைனா கூர்ந்து நோக்கம். என்ன பண்ணும், இந்த வைக்கோல் புல்லை நமக்கு கொண்டு வரனா இல்லை வேறு யாருக்கும் கொடுக்க போகிறேனா அப்படின்னு கவனமாக பார்க்கும். கவனம் பார்த்துட்டு கொடுக்கல அப்படின்னா அவனை வந்து வையும், அதாவது சபிக்கும். இவன் நான் தொழிலாளி முதலாளி, நம்ம முதலாளி சரியே இல்லை, ஒரு புல்லு போகிறானா ஒன்றும் போட மாட்டான் அப்படின்ட்டு சபிக்க ஆரம்பிச்சிரும். லாஸ்ட் வந்து வவ்வுனா அதுக்கு எல்லாமே ஒரே இதுதான். வவ்வுதல், கவ்வுதல், பற்றுதல். சரியா? இதெல்லாம் சேம் மீனிங்னால அதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அந்த கடவுள் மட்டும்தான் நான் வந்து தனியாக சொல்கிறேன்னு சொன்னேன், அதை நான் எழுதி வச்சுக்கிறேன், பார்ப்போம். ஓகே, பார்ப்போம். அதாவது நான்முகன், சிவன், திருமால், பிரம்மன், இந்த 4 கடவுளுக்கு தான் வந்து நம்ம ஷார்ட்கட் சொல்லாமல் இருந்தோம். இதே நான் முகன் வரும், லாஸ்ட்டில் நான் முகம், இது மாதிரி ரெண்டு இது வரும். அதில் நான் முகத்துக்கு வந்து நம்ம முகம் பேஸ் வச்சே சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பிரம்மன் பார்ப்போம். பிரம்மன் வந்து ஒரு இடத்துல தான் வர்றாரு. அது வந்து எதுக்குன்னா மா வரிசைக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தான் பிரம்மன் வர்றாரு. பிரம்மனில் வந்து 2 மா வந்துக்குதா, இம்மு அப்புறம் ஒரு மா, அப்போ 2 மா ஈக்குவல் டு ஒரு மா, அவ்வளோதான். சரியா? 2 மா வந்துக்கனால ஒரு மா வருது, பாதி வருது. அதுக்கப்புறம் அடுத்து வந்து திருமால் பார்ப்போம். சரியா? அப்போ திருமாலில் வந்து மால் வச்சுக்கிறோங்க. மால்னால் கடைக்கு போவோம்ல மால், அந்த மால் தான். அப்போனா ஏ அக்கா இங்கே வா மாலுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரியா? ஏ அக்கா கம், கம்னா வா வா, ஏ அக்கா கம் வா மாலுக்கு போவோம். அப்போ ஏன்னா ஏஎன்னா அக்கா அப்படின்னா வந்து ஆனா, கம்னா கா. எங்கே போகிறோம்? மாலுக்கு போவோம். மால்னா திருமால். அடுத்து சிவன். சிவனுக்கு வந்து இதில் சிவனும் நான்முகம் ரெண்டும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஏன்னா பிரம்மன் பிரச்சனை இல்லை. இதில் இன்னு இதில் இன்னு சேமாக முடிகிறனால அதனால் இந்த ஆ உ ஆ உ இது ரெண்டு எழுத்து வந்து சேமாக வருது. நம்ம சுற்று எழுத்துக்கள் வந்து என்ன ஆ இ உ, அந்த ஈனாவை தவிர மற்ற ரெண்டு எழுத்து வந்திருக்குது ஆ உ. ஓகேவா? அப்போ மிச்ச எழுத்து என்ன இருக்குது இங்கேருந்து? ஓ க த உ ஏ மா. அப்போ நான்முகனில் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. ஓகேவா? நான் அப்போ நான் வந்து உன் கதையெல்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து உன் கதையெல்லாம் சொல்ல போகிறேன். அப்போ நான், ஓகேவா? உன் கதை அப்படின்னா ஓவன்னா, ஓகேவா? இங்கே விட்டுருங்க, மெய்யெழுத்து வராது. கதை இருக்குது இல்லை, அதான் க த, அவ்வளோதான். அடுத்து இதில் வந்து ஊவன்னா ஏஎன்னா மானா. அப்போ சிவன்னா இப்போ பேச்சு சொல்லுவாங்க, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான் ஷார்ட்கட்டு. அப்போ இப்போ வந்து பஸ்ஸில் போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏம்மா ஊர் வந்துருச்சு, நீ என்னென்னா செவனேன்னு இருக்கிற அப்படின்னு திட்டுறாங்க. ஓகேவா? ஏம்மா ஊர் வந்துருச்சு சிவனேன்னு இருக்கியே. அப்போ சிவனேன்னா சிவனு, ஏமா ஊர் அப்படின்னா வந்து ஏஎன்னா மானா மானா, ஊரில் ஃபஸ்ட் எழுத்து வந்து ஊவனா, ஏன்னா மெய்யெழுத்து வந்து நமக்கு வராது. இதுலேயும் மெய்யெழுத்து அடிச்சிட்டோம்னா மிச்சம் 3 எழுத்தும் வரும். அப்போ இந்த நான்முகங்கிற வார்த்தை வந்து ஆ ஊ ஓவனா க த இந்த 5 ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் இந்த நான்முகன் வந்து வரும். அவ்வளோதான். இதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த அழகு, அதுக்கப்புறம் பெருமை, அழகு, பெருமை, இது மாதிரி வந்து நிறைய எழுத்து வந்து ரிப்பீட் ஆகிருக்கு 1 2. அதே மாதிரி இதையும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு இது மாதிரி ஒரு வாட்டி எழுதி வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷார்ட்கட்டில் வந்து குழப்புனாலும் கொஞ்சம் இதையும் பார்த்துக்கிறலாம். ஓகே, எப்படியோ வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி அதாவது பிடிஎஃப் இருங்க ஒரு நிமிஷம். இது மாதிரி நான் வந்து ஷார்ட்கட்லாம் வந்து எழுதி வச்சுப்பேன். நீங்கள் புக்லேயே முடிஞ்சால் எழுதி வச்சுக்கிறோங்க. இல்லைனா வந்து அதாவது ஜெராக்ஸு எதுவும் இல்லாதவங்க வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்படியே பிடிஎஃபாக மேக் பண்ணி உங்களுக்கு தரேன், ரிவிஷன் பண்ண வச்சுக்கிறேங்க.